அது மாதிரி மன்சூர், இதை வந்து நான் ஷோலே தான் வந்து என்னோட அடுத்து எடுக்கணும்னு இது என்னை அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் படம் படம் ஷோலே தான். ஷோலே மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு தான் நான் முடிவு பண்ணேன். அப்போ வந்து அம்ஜத் கான் மாதிரி அதை வந்து இது பண்ண முடிச்சேன். அப்போ யாரை போடலாம் யாரை போடலாம்னா யாரையாவது ஒருத்தர் போட்டோமா அது வந்து அவங்களோட இமேஜ் தான் இருக்கும். இப்போ ராதாரவி சிறப்பு இருக்காரு, அது மாதிரி அந்த இமேஜ் வந்துடும். அப்போ வந்து அது இருக்கக்கூடாது. அப்போ யாரை புதுசாக போடலாம் அப்படின்னு புதுசாக போடுறது முடிவு பண்ணிட்டோம். புதுசாக போன பிறகு அப்புறம் வந்து மன்சூர் அலிகான், இப்போ ரவி மரியா சொன்ன மாதிரி மன்சூர் அலிகான் ரொம்ப அழகாக இருப்பார். கொஞ்சம் ஃபெமினின் வேற இருக்கும். அவர் நடக்கும்போது ஒரு சின்ன ஒரு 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 டான்ஸராக இருந்ததால் ஒரு சின்ன ஒரு பெண்மை வேற இருக்கும். அது மீசை வேற அவருக்கு இருக்காது, மீசை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். அது முடி வேற கொஞ்சம் லென்த்தாக வச்சிருப்பார். அது கொஞ்சம் சரியா இல்லையேன்னு. சரி, அப்போ கரிகாலன் என்னோட சின்ன இதில் ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிச்சார். அவர் ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக அப்படியே வீரப்பன் மாதிரி அந்த கெட்டப்லாம் போட்டு அழகாக இருந்தார். அப்புறம் இன்னொருத்தர் மூணு பேருக்கு போட்டு எடுத்து எடுத்துடலாம். முதல்ல நான் கரிகாலன் வச்சு தான் ரெண்டு நாள் ஷூட் பண்ணேன். கரிகாலன் வந்து அப்பியரன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஆனால் அவருக்கு வந்து அந்த கான்சியஸ் அந்த இது வரல. அப்புறம் இவருக்கு வந்து நம்ம மன்சூர் அலிகானுக்கு வந்து அந்த காஸ்டியூமை போட்டுட்டு கண்ணில் வந்து கண்ட சொல்லிட்டு இருந்தாருல சுத்த விட்டுட்டோம்னு எனக்கு மைண்டில் செட் ஆகல. அதனால வந்து அது பார்த்துனே இருக்கேன். இவங்க காஸ்டியூம்லாம் போட்டு விட்டுட்டு இவங்க பாட்டு நடவடிக்கையெல்லாம் கவனிச்சுட்டே இருக்காங்க. மன்சூர் வந்து ஒரு நாள் வந்து அந்த காதில் கடுக்குன்னு மாதிரி என்ன இவருக்கு ஓட்டை இல்லை இல்லை அதனால ஒட்ட வைக்கணும். இது வந்து நினச்சா மதியானத்துக்கு மேலே அந்த இது வந்து கீழே அருந்து கீழே காஞ்சதால கீழே விழுந்துடுச்சு. அப்போ காஸ்டியூமர் கூப்பிட்டு, ஏய் அந்த இது எடு, கடுக்கனை எடுங்கிறாரு. அவன் வந்து ராஜேந்திரன் இப்போ வந்தார் இல்லையா, ராஜேந்திரன் மணி வந்தார். அவன் ராஜேந்திரன் அப்போதான் விஜயகாந்த் சாரோட நூறு படம் ஒர்க் பண்ண காஸ்டியூமர். அவன் வந்து விஜயகாந்த் சாருக்கே சரியா இது பண்ண மாட்டான். இவர் எப்படி மதிப்பான்? யோ நீ ஏற்றா அப்படின்னா பல்லார்னு ஒரு அரசர் இவன். ஏய் யாருக்கிட்ட பேசுறடா? வீரப்பங்கிட்ட பேசுறேன் சார். நான் தூரத்துல இருந்து பாக்குறேன், அவன் வீரப்பானே மாறிட்டான். இந்த சந்திரமுகியில வந்து எப்படி வந்து ரஜினி சார் சொல்லுவார்ல, அவன் வந்து சந்திரமுகியாவா மாறிட்டாங்கன்னு, அது மாதிரி இவன் அந்த கெட்டப்பு அது எல்லாம். அப்புறம் இவர் வந்து நான் வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன், மன்சூர் போறது நடக்கிறதெல்லாம் அவனுக்குள்ள வீரப்பங்கிற ஆவி உள்ள பூந்துடுச்சு. அவன் மன்சூராவே இல்லை. அப்போ இவர் தான் சரியான ஆளு. நம்ம இது இவருக்கு எதுவுமே தெரியாது, குதிரை ஓட்ட தெரியாது. எப்படி குதிரை அண்ணா ஓட்டுவாண்ணா, ஓகே. இப்போ ஒரு இவர் ஒரு ஷாட் எடுக்கணும். குதிரையை வந்து பின்னாடிக்கு வச்சுட்டு லோ ஆங்கிள் அங்கே வந்து கேமரா வச்சுட்டு புஷ்ல இருந்து குதிரையை அடிச்சா மேலே வரணும், அந்த கேமரா மேலே ஜம்ப் பண்ணணும். சரி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். குதிரை ஓட்ட தெரியுமா மன்சூர்? அண்ணே நல்லா ஓட்டுவேண்ணே. ஓகே, பியூட்டிஃபுல் குதிரை ஒன்று, அது நெப்போலியன் பேரு, அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற நல்ல குதிரை. அவங்ககிட்ட கொடுத்துட்டு ரெடி ரெடி ஸ்டார்ட் கேமரா. இது வந்து செவன்டி டூ ஃப்ரேம்ஸ்ல எடுக்கணும். கேமரா ஓடுது, ready start camera, action action action, Mansoor வா வா வா. அண்ணே குதிரை வரமாட்டேங்குது.
அப்படியா? இன்னும் நான் வந்து அந்த குதிரை கோவிந்தநாத் அவரை கூப்பிட்டு திட்டுறேன். ஏன்னா எங்களுக்கு பயம், எனக்கு பயம் என்னன்னா, அப்பெல்லாம் ஃபிலிம் வந்து உங்களுக்கு தெரியும், உயிர் போயிடும் நமக்கு. அந்த ஃபிலிம் சுத்த ஆரம்பிச்சோன்னா நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரும். அது வேறு ஹை ஸ்பீட்னா ஓடும், நமக்கு ஒரு ஏறும். உடனே ரெண்டாவது ஷாட்டு, மூணாவது ஷாட்டு, நாலாவது ஷாட்டு, ஒரு ஒரு இது முடிஞ்ச உடனே அந்த ரீலே முடிஞ்சிடும். ஏன்னா அந்த நூ நமக்கு தேவை வந்து ஒரு இரநூறு அடி, எந்த இரநூறு அடின்னு சொல்ல முடியாது. முதல் போட்ட உடனே அது வந்து சுத்த ஆரம்பிச்ச உடனே இரநூறு அடியில் வந்து நிற்கும். அப்புறம் நம்ம ஷார்ட் எடுக்கும்போது இரநூறு அடி இருக்குமா இல்லை, அது உடனே அது கேனை மாற்றணும். மூணு கேன், நாலு கேன், அஞ்சு கேன், ஆறு கேன், ஏழு கேன் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் அடி தான் எனக்கு கொடுப்பாங்க. ஒரு கேனுங்கிறது நானூறு அடி. இப்போ ஏழு கேன் வந்து மறுநாள் தான் சேர்த்து முழுங்குறாங்க. பொண்ணு என்ன சொன்னேன், என்ன ஆச்சு இன்னும் வரல. உடனே அந்த கு குதிரைக்காரனை கூப்பிட்டு கண்ணை திட்டினேன். சரி, அவர் போய் பக்கத்துல நின்ட்டார். என்ன கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து சொன்னார், சார் எனக்கு குதிரையே ஓட்ட தெரியாது. என்னன்னா இவன் இந்த குதிரை இப்படி நிக்குது இல்லையா, இந்த ரீத்தை இப்படி பிடிச்சிட்டான், அந்த ரீட் இருக்கு இல்லையா, அந்த ரீடை இழுத்து பிடிச்சிட்டான். அதை விட்டாதான் முன்னாடி போவோம். அதை போட்டு அடி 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 அடிச்சா குதிரை வந்து நவர மாட்டேங்குது. எனக்கு சொன்னான வந்தது கோவம், கொஞ்சம் லெஃப்ட் அண்ட் ரைட் ஆனேன். அப்படியே மூஞ்சிலாம் மனுஷன் எனக்கு கோவம் வந்துடுச்சு. ஏன்னா என்கிட்ட ஃபுட்டேஜ் இல்லை, ஃபிலிம் இல்லை. ஒன்று சென்ன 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 பண்ணன பண்ணன அப்படின்னு கொஞ்சம் இதாகிடுச்சா. சரி, இப்போ தெரிஞ்சிச்சு மன்சூருக்கு தெரிஞ்சிச்சு இந்த ரீடை விட்டா குதிரை ஓடுன்னு. அடிச்சா இப்போ நாங்கள் திட்டினதெல்லாம் இருக்குல்ல, உச்சி அடிச்சா இருப்பார் குதிரைய. குதிரை அப்படி பிச்சுட்டு கிளம்புது. கிளம்புனா குதிரை வந்து நாங்கள் மூணு அடியில வர வச்சோம், குதிரை அஞ்சு அடியில வருது, இவர் ஒன்பது அடியில மேலே பறக்க அப்படி வந்து ரோ ரோலாகி வருது. அதாவது எப்படின்னா மன்சூருக்கு வந்து உயிர் இதை பத்தி எதுவுமே இல்லை, அது அந்த பண்ணணும், அது அவ்வளவுதான். தெரியாதுன்னு மன்சூர் எதுவுமே சொல்ல மாட்டார். ஆனா பண்ணிடுவேன்னா பண்ணிடுவேன்னு பண்ணிடுவேன், அவ்வளோ பிரம்மாண்டமா பண்ணக்கூடியது. அதனாலதான் இன்னைக்கு இப்போ எந்த படம் பண்ணாலும் எப்படி வந்து தனஞ்சயன் சொல்லும்போது கேப்டன் பிரபாகரன் நான் விஞ்சறது, இன்னொரு படத்தை அது மீறி எடுக்கிறது எப்படி கஷ்டமோ, மன்சூர் இப்போ நூறு படம் நடிப்பார், இன்னும் நூறு படம் நடிச்சா கூட இந்த வீர வீரபத்திரங்கிற கேரக்டர் தாண்டி இன்னொரு கேரக்டர் அவர் நடிக்கணுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து அந்த படம் பண்ணோம். அது மாதிரி எல்லாருமே இப்போ.